أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن تعجب فعجب قولهم أئذا كنا ترابا أئنا لفي خلق جديد أولئك الذين كفروا بربهم وأولئك الأغلال في أعناقهم وأولئك أصحاب النار هم فيها خالدون. وإن تعجب, நபியே உமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஃபஅஜமும் கவுலுகும், அவருடைய சொற்கள் அவருடைய சொல் இதைவிட ஆச்சரியமாக இருக்கின்றது. ஐதா குன்னா துராபன் ஐன்னா லஃபீ ஹல்கின் ஜதீத், நாங்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக ஆனதற்கு பின்பு ஒரு புதி புதிய படைப்பாக படைக்கப்படுவோமா என்ற இந்த சொல் அதைவிட ஆச்சரியமாக இருக்கும். உலாய்கல்லதீன கஃபரு பிரப்பிஹிம், அவர்கள் தங்களுடைய இறைவனை மறுக்கக்கூடியவர்கள். வ உலாய்கல் அக்லாலு ஃபி அனாகிஹிம், மேலும் அவருடைய பிடரியிலே விலங்குகள் இருக்கின்றது. வ உலாய்க அஸ்ஹாபுன் நார், அவர்கள் நரகவாதிகள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். பதிமூணாவது அத்தியாயத்துடைய ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் தன்னுடைய வல்லமைகளை பற்றி வரிசைப்படுத்தி கூறி வரும் பொழுது இன்னொரு வல்லமையை சொல்லக்கூடிய அந்த இடத்திலே இந்த மக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், அந்த மக்களிடத்தில் நீங்கள் சொல்கின்றீர்கள், மறுமை என்ற ஒரு நாள் இருக்கின்றது, அந்த நாளில் நீங்கள் எல்லாம் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். மறுமையா, அப்படி ஒரு நாள் இருக்குதா என்று அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். அது உனக்கு ஆச்சரியமாக தெரிகின்றது, இப்படியெல்லாம் கேட்கின்றார்கள் என்று. ஆனா இதை விட பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? தங்களுடைய கண்ணுக்கு முன்னால் பல்வேறு விதமான ஆதாரங்களும் அத்தாட்சிகளும் ஏகப்பட்ட படைப்புகளை பார்க்கின்றார்கள். வானங்களையும் பூமியையும் இன்னும் கடல் திடல் உயிரினங்கள் மற்ற உலகத்திற்கின்ற எத்தனையோ பொருள்களை அவர்கள் பார்க்கின்றார்கள். அவைகள் அவைகள் எல்லாம் அவர்களால் படைக்க முடியுமா என்றால் அதுவும் முடியாது என்று சொல்லிவிடுகின்றார்கள். அப்ப இதெல்லாம் யார் கொடுத்தது? மலை இறக்குவது யாரு? வானத்தை படைத்தது யார் என்று கேட்டால் கடவுள் நம்பிக்கை உள்ளவர் சொல்வார்கள், அதெல்லாம் கடவுளுடைய செயல் என்று சொல்வார்கள். அப்படி கண்ணுக்கு முன்பு தங்களால் படைக்கப்படாத ஒரு பொருளை பார்த்து மீண்டும் இந்த இந்த பொருளை படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான் என்று நம்புகின்றார்களே, இவர்கள் கேட்கின்றார்கள், மனிதன் இறந்ததற்கு பின்பு மீண்டும் எழுப்பப்படுவோமா? இது ஆச்சரியமானது இல்லையா? அவன் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, உலகத்தில் எந்த மனிதனாலும் படைக்க முடியாது. அப்படி ஒரு ஒரு அதிசய ஒரு படைப்பு, ஒரு ஆச்சரியமான படைப்பு.
அப்படி படைத்த அந்த படைப்புகளை எல்லாம் அவர்கள் கண்கூடாக பார்க்கின்றார்கள். இவைகளை பார்த்து தன்னுடைய ஒரு இறைவன் இருக்கின்றான், அவன் மீண்டும் படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன் தான், அவனுக்கு அந்த அதிகாரம் இருக்குது, அந்த சக்தி அவனுக்கு இருக்குது என்று ஏன் அவர்களுக்கு புரியவில்லை? ஆகையினால் மறுமை என்று சொல்லக்கூடிய அந்ததை அவர்கள் ஆச்சரியமாக, அவர்கள் சொல்வது உனக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் இந்த சாதாரணமான ஒரு விஷயம் இருக்கிறது, இது ஆச்சரியம். என்னவென்றால் மீண்டும் எழுப்பப்படுவது. எப்படி எழுப்பப்படுவோம்? அதை அவர்கள் சொல்கிறார், நாங்கெல்லாம் மண்ணோடு மண்ணா போயிடுவோம், எப்படி எழுப்பப்படுவோம்? அதான் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த ஒரு பொருளை படைப்பு தான் படைப்பு தான் மனிதனுக்கு சிரமம். அவலம் இரல் இன்சான் அன்னா ஹலக்னா மின் கபல் வலம் யகு ஷையா. உலகத்தில் ஒன்றுமே இல்லாத ஒன்றாக இருந்த ஒன்னை ஒரு படைப்பாக படைத்து மனிதனாக உருவாக்கி கொண்டு வந்த இறைவனுக்கு அதை அழித்து விட்டு மீண்டும் உருவாக்குவது சிரமமா? ஃபர்ஸ்ட் முத முத உருவாக்குவதான சிரமம். ஒரு பொருளை கண்டுபிடிக்கிற சிரமம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு செல்போனை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆயிருக்குது. நம்ம கண் முன்னாடி பேஸ் டு பேஸ் பேச பார்த்து பேசுறோம். ஆரம்பத்தில் போன் வந்தப்ப அது ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கடுத்து செல்போன் வந்த பேஜரா அது வரும்போது அது ஆச்சரியமா இருந்துச்சு. இன்னைக்கு உள்ளவங்களுக்கு பேஜர்னா என்னன்னே தெரியாது, அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. அதுக்கடுத்து அதுக்கடுத்து ஒரு செல்லு வந்துச்சு, இவ்வளவு நீளம் இருக்கும், இந்த அவ்வளவு பெரிய செல்லை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பான், அது குறிப்பிட்ட எல்லைக்குள்ள பேச முடியும் செல்போனு. அதுக்கடுத்து என்ன வந்துச்சு? ஆன்லைன் போன் வந்துச்சு. இதெல்லாம் காலங்களை கடந்து கடந்து வரக்கூடிய ஒரு பொருள் இவன் மனிதன் கண்டுபிடிக்கின்றான். இந்த கண்டுபிடிக்கக்கூடிய இந்த பொருள்களை பார்த்து அவனுக்கு அதிசயமாக தெரிகின்றது. ஆனால் இந்த பொருள்களை எல்லாம் படை படைப்பதற்கு மூல கர்த்தாவாக இருக்கக்கூடிய இந்த வானம், பூமி, காற்று இவைகள் எல்லாம் இருக்கின்றது. இவைகளெல்லாம் பார்த்து கூட அந்த மனிதன் என்ன கேட்கின்றான்? மீண்டும் எப்படி படைக்க முடியும் மனுஷனை? இதை உருவாக்குவதற்கு இத்தனை ஆண்டுகள் ஆண்டுகள் ஆயிருக்குது, இதை அழித்து விட்டு மீண்டும் உருவாக்குவது சிரமமா? ஒரு செல்போனை படைக்கிறதுக்கு தான் இவ்வளவு காலம். ஆனா இந்த செல்போனை உடைச்சு ஒண்ணும் இல்லாம ஆனதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு செல்போனை உருவாக்க முடியுமா முடியாதா? ஒரு மைக்கை உருவாக்குவதுதான் சிரமம். ஆனா கண்டுபிடிப்பது கஷ்டமாக இருக்கும். கண்டுபிடித்த பின்பு அதை அழித்து விட்டு மீண்டும் உருவாக்குவது சிரமம் இல்லை. அப்ப மனித படைப்பு இருக்குதே, இந்த படைப்பை படைப்பதுதான் ஒரு மனிதனுக்கு சிரமே தவிர அவரை படைத்த அந்த இறைவன் மீண்டும் அந்த மனிதனை அழித்து விட்டு மீண்டும் உருவாக்குவது எப்படி சிரமமாகும்? அவலம் இரல் இன்சான் அன்னா ஹலக்னாஹு மின் கபல் வயகூலுல் இன்சானு ஐதா மித்தா ஐதா மித்து லசௌஃப உஹ்ரஜ ஹய்யா. மனிதன் கேட்கின்றான், நாம எப்படி மண்ணோடு மண்ணாக ஆனதற்கு பின்பு மீண்டும் எப்படி உயிர் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் என்று கேட்கின்றான். அவன் சிந்திக்க வேண்டாமா? ஒன்றுமில்லாமல் இருந்த நம்மை உருவாக்கிய ஒரு இறைவன் மீண்டும் நம்மளை அழித்து விட்டு மீண்டும் நம்மளை ஏன் உருவாக்க முடியாது?
எவ்வளவு அறிவுபூர்வமா அல்லாஹ் ஒரு காரியங்க ஒரு விஷயங்களை எடுத்து வைக்கிறார் பாருங்க. இதுதான் தன்னுடைய வல்லமை. இது சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு இதுல என்ன இருக்குது? அத்தாட்சி இருக்கிறது இருக்கின்றது. ஆனாலும் வஃபி உலாயிக ஃபி அக்லா ஃபி அனாகிஹிம் அக்லாலும், அவருடைய பிடரியில என்ன இருக்குது? விலங்கு இருக்குது. சிந்திக்க விடாம தடுத்துக்கிட்டு இருக்குங்கிறேன் அல்லாஹ். அந்த வாசகத்தை சொல்லி இதையும் சேர்த்து ஜாயின் பண்ணிடுறேன். சிந்தித்து ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது இந்த மனிதனுக்கு இதெல்லாம் சாதாரணமான விஷயம்தான். மீண்டும் எழுப்பப்படுவது என்பது ஒரு கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒன்றல்ல, சாதாரணமான விஷயம்தான். உருவாக்குவதுதான் சிரமம். உருவாக்கிய பொருளை அழித்து விட்டு மீண்டும் உருவாக்குவது என்ன இல்லை, சிரமம் இல்லை. இது சாதாரணமான ஒரு லாஜிக்கு, ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை கூட அந்த மனிதன் புரியாமல் என்ன கேட்கின்றான்? மீண்டுமா நாம எழுப்பப்படுவோம் என்று கேட்கின்றான். இது அதை விட ஆச்சரியமாக இருக்கிறது என்று என்ன செய்கின்றான்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதலான வார்த்தைகளை குறிப்பிடுகின்றான். சொல்லிவிட்டு உலாயிக அஸ்ஹாபுன்னார், இவர்கள் நரகவாதிகள், ஹும் ஃபீஹா ஹாலிதூன், இவர்கள் எங்கே இருப்பார்கள்? நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சுப்ஹானக்கல்லாஹும்ம.